வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை ரவை உப்புமா செய்யலாங்க. தேங்காய் எண்ணெயில் ஒரு டம்ளர் ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு தட்டத்தில் வச்சாச்சுங்க. இனி தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கூட கடலெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு உளுந்த பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. பச்சை மிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இது போட்டு வணங்கினதுக்கப்புறம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம், கொஞ்சம் தண்ணி சூடானதுக்கப்புறம் வெள்ளை ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா புருடாயிருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கலரி கலரி விடுங்க, ரொம்ப நல்லா வருங்க. நல்லா பஞ்சு மாதிரி வருங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது கூட உள்ள கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு Kongu Rasi Rusi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.